ஓ பிரைஸ் லார்ட். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவேல் 2:1, அதன் கடைசி வார்த்தை, கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கர்த்தர் எனக்கு சொன்னார். நான் என் ஆண்டவரிடத்துல கேட்டேன், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் தீர்க்க தரிசன வார்த்தைகளை எதிர்பார்த்திருப்பாங்க, வாக்குத்தத்த வசனங்களை எதிர்பார்த்திருப்பாங்களேன்னு சொன்னார். ஆண்டவர் சொன்னார், இந்த வார்த்தையை என்னுடைய ஜனங்களுக்கு நீ பேசு, உன்னிடமும் நான் பேசி கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். அவருடைய நாள், கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. முன்னாடியெல்லாம் ரொம்ப சமீபத்தில் இருக்க சொல்லலாம், ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், ரொம்ப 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 சமீபமாக இருக்குது. எந்த நேரத்தில் அது நடக்கும் தெரியாது. கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கிறது. கர்த்தருடைய நாள் வருகிறது. இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்க வேண்டி, ஆயத்தமாக இருக்கிறதை விரும்பி கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு நம்ம இப்படி நினச்சிக்கலாமே, அவர் நமக்கு கொடுக்குற ஒரு வார்னிங் காலாக, வார்னிங் சவுண்டாக நம்ம நினச்சிக்கலாமே. கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது. அவருடைய நாள் வருகிறது. Judgment day is coming. ரகசிய வருகை மிக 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 சமீபத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் இப்பொழுதே நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் சொல்கிறார், அவருடைய நாள் சமீபமாக இருக்கிறதா. மாற விரும்புகிறவர்கள் மாறுங்க. ஞானஸ்தானத்தை, ஆண்டவருடைய ரட்சிப்பை நாளைக்கு நாளைக்கு என்று தள்ளி போட்டு கொண்டிருக்கீங்களா? முழுகி ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. என் திருமணம் முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் மற்ற காரியங்கள், என் காரியங்கள் இப்படி முடியட்டும், இப்படி சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவருடைய நாள் சமீபமாயிருக்கிறதா, அவருடைய நாள் வருகிறது, அது சமீபமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அவருடைய நாள் வருகிறதற்கு முன்பாகவே நீங்களும் நானும் ஆயத்தமாக இருந்து அவரை எதிர்கொள்வோம். அந்த ரகசிய வருகையிலே நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை தந்தீரே, உமக்கு நன்றி. உம்முடைய நாள் சமீபமாக இருக்கிறது, உம்முடைய நாள் வருகிறது, கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது என்று வசனம் சொல்கிறதே. அதே போல உம்முடைய நாளுக்கு ஆயத்தமாக இருக்கிறவர்களாய், எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாய், எங்களுடைய வஸ்திரங்களை காத்திருக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எந்த உலக பிரகாரமான காரியங்களை பார்த்து ஞானஸ்தானத்தையோ அபிஷேக வாழ்க்கையையோ உமக்குள்ள நெருங்குற வாழ்க்கையோ தள்ளி போட்டு கொண்டிருக்காங்களோ, இந்த நாளிலே கர்த்தர் மாற்றுவீராக. உம்முடைய நாள் ஆண்டவரே வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள, அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதோ வெகு சீக்கிரத்தில் உம்முடைய வருகை இருக்கிறது ஆண்டவரே. அதற்கு ஆண்டவரே ஆயத்தமாக இருக்கிறவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய், உம்முடைய சத்தத்தை, எக்கால சத்தத்தை கேட்கிற காது செவிகளை கொண்டவர்களாய், எப்பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய வஸ்திரத்தை காத்து கொண்டிருக்கிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.